ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி எண்பத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் கவச்சினே நமஹ. முருகப்பெருமான கவச்சம் அணிந்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது கவச்சம் போல் பக்தர்களை காப்பவருக்கு நமஸ்காரம், கவச்சமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. கவச்சம் அப்படின்னாலே நமக்கு போர்க்கவச்சம், தாயத்து, ரக்ஷை, உச்சரிக்கக்கூடிய மந்திரம், இதுக்கெல்லாம் கவச்சகான்னு பேர். அப்படி முருகனுடைய மந்திரமே நமக்கு காப்பாற்றக்கூடிய ரட்சையாக இருக்கக்கூடியது. போர்க்கவச்சம் மாதிரி பத்து திசைகளிலிருந்தும் நம்மளுடைய எல்லா விதமான துக்கங்களிலிருந்தெல்லாம் விடுபடக்கூடிய, கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு கவச்சமாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் தான். அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய கவச்சத்தை, அதனால தான் ஸ்கந்த சஷ்டி கவச்சம், ஷண்முக கவச்சம், பாம்பன் சுவாமிகள் பாடினது ஷண்முக கவச்சம். ஆவில் ஆரம்பித்து ஷாவில் முடிப்பார். அப்படி எல்லா விதமான காப்புகள் நம்மளை சுற்றி பத்து திசைகளிலிருந்தும் நமக்கு துன்பம் வராமல் இந்த ஜீவனானது இந்த பூமியில் எல்லா கடமை செய்வதற்கு, எல்லா பாக்கியத்தையும் எல்லா சந்தோஷங்களையும் அடைவதற்கு இறைவன் தான் துணையாக இருக்கக்கூடியவர். அப்போ அவர் ஒவ்வொரு அங்கத்தையும் அவர் காத்தருள வேண்டும். ஒவ்வொரு அங்கமும் நமக்கு தேவை. ஒவ்வொரு அங்கத்தாலும் ஒரு சக்தி நமக்கு கிடைக்கிறது. அந்த சக்தியின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். அப்போ எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு இறைவன் கவச்சமாக இருக்கார். அப்படி ஒரு போர்க்கவச்சம் எப்படி அந்த போர் வீரனை காப்பாற்றுமோ அது மாதிரி முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் ரட்சையாக நம்மளை காப்பாற்றும். அதனால தான் அவனுக்கு அவருடைய அந்த ஷடக்ஷர மந்திரம் அப்பேற்பட்ட ஒரு விசேஷமானது. அப்படி இறைவனுடைய மந்திரங்களே கவச்சமாக இருக்குது. அப்படி கவச்சம் அணிந்திருக்கார். கவச்சம் போல் பக்தர்களுக்கு இருப்பவரே முருகன்தான்ற தத்துவார்த்தமான நாமாவளி இந்த நாமாவளி. ஓம் கவச்சேனே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.